அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். புனித மாதம் முஹரம். முஹரம் மாதம்னாலே நம் நினைவுக்கு முதல்ல வருவது ஆஷுரா நாள் தான். இந்த மாதத்தில் ஒம்பது பத்து இந்த ரெண்டு நாட்களில் நாம் நோன்பு வைக்கணும் சொல்லிட்டு அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவோம். அல்ஹம்துலில்லாஹ் நோன்பும் வச்சிருப்போம். இப்போ நேத்தோட ஆஷுரா நாள் முடிஞ்சிடுச்சு. ஆஷுரா நாள் முடிஞ்சிடுச்சு, அவ்வளவுதான் முஹரம் மாதத்தோட சிறப்பு சொல்லிட்டு நேத்தோட அமல்களை எடுத்து வச்சிடக்கூடாது. நீங்கள் தொடர்ந்து அமல்களை செய்யணும். ஏன்னா முஹரம் மாதம் பொறுத்த வரைக்கும் ஒரு புனிதமான மாதம். ஆஷுரா நாளோட அந்த மாதத்தோட நன்மை நமக்கு முடிஞ்சு விடாது. முஹரம் மாதத்தில் எத்தனை நாட்கள் இருக்கோ, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது நாட்கள், இதில் எத்தனை நாட்கள் இருக்கோ அத்தனை நாட்களுமே புனிதமானது தான். மற்ற மாதங்களில் மற்ற நாட்களில் செய்யும் அமல்களை விட இந்த புனித மாதங்களில் நாம் சின்னதாக ஒரு அமல்கள் செஞ்சால் கூட, சின்னதாக ஒரு துவா கேட்டால் கூட அதிகமாக பலன் கிடைக்கும். அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுட்டு இந்த மாதம் முழுக்க உங்களால் எந்த அளவுக்கு அமல்கள் செய்ய முடியுமோ அவ்வளவு அதிகமாக அமல்கள் செய்ய பாருங்க. ஏன்னா புனித மாதம் இந்த முஹரம் மாதத்தை விட்டால் இதோட அடுத்த ஒரு புனித மாதம் வரணும்னா நிறைய மாதங்கள் நாம் வெயிட் பண்ணணும். ஏன்னா அடுத்த புனித மாதம்னா ஷாபான் தான். அதுக்கு இன்னும் நிறைய மாதங்கள் இருக்கிறது. அதனால் இந்த மாதத்தை நம்மளால் எந்த அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தி கொள்ள முடியுமோ அவ்வளவு அதிகமாக பயன்படுத்தி கொள்ளும் போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். இன்னைக்கு வியாழக்கிழமை, முஹரம் மாதத்தோட வியாழக்கிழமை. எப்பவுமே நாம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சில சிறந்த துவாக்களை சொல்லி இந்த துவாவை ஓத சொல்கிற மாதிரி நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். இன்னைக்கு வியாழக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா முஹரம் மாதத்தோட புனித மாதத்தில் வந்திருக்கிற வியாழக்கிழமை. வியாழக்கிழமைனாலே அதோட சிறப்புகள் என்ன சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால இன்னைக்கு ஓதுற மாதிரி மிக சிறந்த ஒரு துவாவை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் மஹரிப் தொழுதுட்டு ஒரே இருப்பில் ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. ஒரே ஒரு முறை ஒரு முறை இந்த துவாவை ஓதுனாலே போதும், இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். நாம் சின்னதாக ஒரு அமல் செஞ்சாலும் சின்னதாக ஒரு துவா கேட்டாலும் அதை டெய்லியும் செய்யணும். வழக்கமாக செய்கிற அமல் தான் அல்லாஹுக்கு மிக பிடித்தமான ஒரு விஷயம். அதை விட மிக பிடித்தமான ஒரு திக்ரு இருக்குன்னா, அதாவது வழக்கமாக நாம் செய்கிற அமல்களை விட, வழக்கமாக நாம் ஓதுற துவாக்களை விட சிறந்த ஒரு துவா இருக்குன்னா ஒரு துவா இருக்கு. நபி அவர்கள் கற்று தந்துள்ளார்கள் ஒரு சஹாபிக்கு. இந்த துவாவை ஒரே ஒரு முறை ஓதுனா எல்லா அமல்களையும் விட இது மிஞ்சிவிடும். அவ்வளவு சிறப்பான ஒரு துவா. இன்னைக்கு முழுக்க நீங்க அமல்கள் செஞ்சு இபாதத் செஞ்சாலும் இந்த ஒரே ஒரு துவாவை ஒரு முறை ஓதுனா போதும், அது எல்லாத்தையும் இது மிஞ்சிவிடும். ஏன்னா இதனோட பொருள் அப்படி. இந்த ஒரு துவாவை இன்னைக்கு மஹ்ரிப் தொழுதுட்டு ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. ஒரே ஒரு கண்டிஷன், இந்த துவாவை நீங்க அப்படியே ஓதுனா உங்களுக்கு பலன் இருக்காது. இதோட மீனிங்கை, அதாவது இதோட பொருளை முழுசா புரிஞ்சுக்கிட்டு ஓதணும். ஒவ்வொரு லைன் வரும்போதும் அதோட பொருளை முழுசா புரிஞ்சுக்கிட்டு நீங்க ஓதும்போது இன்ஷா அல்லாஹ் ஒரே ஒரு முறை ஓதுனாலே நீங்க நினைச்ச பலனை உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ அந்த துவாவை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். ஓதி காமிச்சிட்டு ஒவ்வொரு லைனுக்கும் இருக்கிற அந்த பொருளையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஈஸியாக தான் இருக்கும். நல்லா ஒரு முறை பார்த்து வச்சுக்கிங்க, மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. ஒவ்வொரு நாளும் இந்த துவாவை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. குறிப்பாக இன்னைக்கு வியாழக்கிழமை, இன்னைக்கு மஹ்ரிப் முதல் ஸ்டார்ட் பண்ணுங்க இந்த துவா ஓதுறதுக்கு. இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி அதத மா ஹலக் வ சுப்ஹானல்லாஹி மில்அ மா ஹலக் வ சுப்ஹானல்லாஹி அதத மா ஃபிஸ் சமாவாதி வ மா ஃபில் அர்த் வ சுப்ஹானல்லாஹி அதத மா அஹ்ஸா கிதாபுஹு வ சுப்ஹானல்லாஹி மில்அ மா அஹ்ஸா கிதாபுஹு வ சுப்ஹானல்லாஹி அதத குல்லி ஷைஇன் வ சுப்ஹானல்லாஹி மில்அ குல்லி ஷைஇன். சுப்ஹானல்லாஹி அல்லாஹ் தூயவன் என போற்றி புகழ்கிறேன். அதத மா ஹலக் எந்த அளவுக்குனா அவனின் படைப்பின் எண்ணிக்கை அளவுக்கு. அடுத்த லைன் வ சுப்ஹானல்லாஹி மில்அ மா ஹலக் அல்லாஹ் தூயவன் என போற்றி புகழ்கிறேன். மில் அனா அதை விட, அதாவது அவனுடைய படைப்பின் எண்ணிக்கை எந்த அளவோ அதை விட அதிகமாக அல்லாஹ் தூயவன் என போற்றி புகழ்கிறேன். அடுத்த லைன் வ சுப்ஹானல்லாஹி அதத மா ஃபிஸ் சமாவாதி வ மா ஃபில் அர்த் அல்லாஹ் தூயவன் என போற்றி புகழ்கிறேன். அதத மாஃபி சமாவாதி வமாஃபில் அர்த் வானம் மற்றும் பூமியில் உள்ள எண்ணிக்கை, அதாவது படைப்பினங்களின் எண்ணிக்கை. அல்லாஹ் வானம் மற்றும் பூமி இந்த ரெண்டுத்துலேயும் எந்த அளவுக்குலாம் படைப்புகள் படைச்சிருக்கானோ அதோட எண்ணிக்கை அளவுக்கு அல்லாஹ்வை தூயவன் என போற்றி புகழ்கிறேன். அடுத்த லைனு சுப்ஹானல்லாஹி அதத மா அஹ்ஸா கிதாபுஹு அல்லாஹ்வின் புத்தகத்தில் உள்ள எண்ணிக்கை அளவு அவனை தூயவன் என போற்றி புகழ்கிறேன். வ சுப்ஹானல்லாஹி மில் அ மா அஹ்ஸா கிதாபுஹு இந்த லைன்ல மில்ல வந்திருக்கு, அதனால அதை விட அதிகமாக, அதாவது அவனுடைய கிதாபில் உள்ள எண்ணிக்கை, அந்த கிதாபில் என்னெல்லாம் எழுதியிருக்கானோ அந்த எழுத்துக்கள் எவ்வளோ எண்ணிக்கை இருக்கோ அதை விட அதிகமாக அல்லாஹ்வை தூயவன் என போற்றி புகழ்கிறேன். அடுத்த லைனு வ சுப்ஹானல்லாஹி அதத குல்லி ஷையின் அவன் என்னெல்லாம் வச்சிருக்கானோ, அதாவது மொத்தமாக எண்ணிக்கை தனித்தனியாக நம்ம சொன்னோம் அவன் படைச்ச படைப்புகளின் எண்ணிக்கை சொல்லிட்டு, அடுத்ததாக வானம் மற்றும் பூமியில் உள்ள படைப்புகளின் எண்ணிக்கை சொன்னோம். அடுத்ததாக கிதாபில் என்னெல்லாம் எழுதியிருக்கானோ அதோட எண்ணிக்கை அளவு சொல்கிறோம். இது கடைசியாக மொத்தமாக சேர்த்து சொல்கிறது. மொத்தமாக இருக்கிற இந்த உலகம், வானம், பூமி இது எல்லாத்திலும் படைப்புகள் சொல்லிட்டு அதை தவிர மற்றது எல்லாம் என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் சேர்த்தா எவ்வளோ இருக்குமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் தூயவன் என போற்றி புகழ்கிறேன். அடுத்த லைனு வசுபஹானல்லாஹி மில் அ குல்லி ஷையின், அதை விட அதிகமாக, இது எல்லாமே சேர்ந்து எவ்வளோ இருக்குமோ அதை விட அதிகமாக அல்லாஹ் தூயவன் என போற்றி புகழ்கிறேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஒவ்வொரு லைனுக்கும் என்னென்ன பொருள் சொல்லிட்டு. அதனால தான் இவ்வளவு சிறப்பு இருக்குது. ஏன்னா அல்லாஹ்வை நாம் புகழ்கிறோம். புகழ்றது என்னன்னா சாதாரண புகழ்ச்சி அல்ல, இது ரொம்ப அதிகமான ஒரு எண்ணிக்கை, ரொம்ப அதிகமான லெவலில் நம்ம புகழ்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை புகழ்வதை அதிகமாக விரும்புகின்றான். இந்த ஒரு துவா ரொம்ப சரியாக இருக்கும். அதனால தான் இந்த துவாவுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்குது. இந்த துவாவை நாம் இன்னொரு முறையிலையும் ஓதிக்கலாம். எங்கே எல்லாம் சுபஹானல்லாஹி அது வருதோ அந்த இடத்துலலாம் அல்ஹம்துலில்லாஹி அப்படி சொல்லிக்கலாம், அல்லாஹ் அக்பர் அப்படியும் சொல்லிக்கலாம். அதாவது சுபஹானல்லாஹி அதத மா ஹலக்க வருதுல்ல, அதற்கு பதிலாக அல்ஹம்துலில்லாஹி அதத மா ஹலக், வல்ஹம்துலில்லாஹி மில் அ மா ஹலக், வல்ஹம்துலில்லாஹி அதத மா ஃபி சமவாதி வ மா ஃபில் அர்த், வல்ஹம்துலில்லாஹி அதத மா அஹ்ஸா கிதாபுஹு, வல்ஹம்துலில்லாஹி மில்அ மா அஹ்ஸா கிதாபுஹு, வல்ஹம்துலில்லாஹி அதத குல்லி ஷையின், வல்ஹம்துலில்லாஹி மில்அ குல்லி ஷையின், அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்ததாக அல்ஹம்துலில்லாஹ் அதற்கு பதிலாக அல்லாஹு அக்பர் அதத மா ஹலக் அந்த மாதிரி அல்லாஹ் அக்பர் போட்டும் நீங்கள் சொல்லிக்கலாம். எப்படி சொன்னாலும் உங்களுக்கு ஒரே கூலி தான் கிடைக்கும். உங்களுக்கு எப்படி ஈஸியாக வருதோ அந்த மாதிரி சொல்லிக்கிங்க. நம்ம ஏற்கனவே ஒரு துவாவை பார்த்துருப்போம். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இந்த ஒரு துவாவை காலையில் மூணு முறை ஓதுனா துஹா வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம துவா ஓதுறோமோ அதை விட அதிகமான நன்மைகள் கிடைக்கும் சொல்லிட்டு அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் தான் இந்த துவாவும். இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிற துவாவும் அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் அதிகமாக இந்த துவாவை விட அதிகமாக புகழ்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த துவாவை ஒரு முறை ஓதுனாலே இன்னைக்கு நாள் முழுக்க நீங்கள் துவா ஓதிக்கிட்டு நன்மை செஞ்சிருந்தாலும் அதை விட சிறந்தது அப்படின்னு இருக்குது ஹதீஸில். அதனால் இந்த துவாவை நீங்கள் அதிகமாக ஓதிக்கிங்க, தினமும் ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க, மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. ஆரம்பத்தில் ஒரு மூணு நாள் நீங்கள் பார்த்து ஓதுற மாதிரி இருக்கும். நீங்கள் முழுசாக அதோட பொருளை உணர்ந்து நீங்கள் ஓதிட்டு வரும்போது சீக்கிரமாக உங்களுக்கு மெமரி ஆயிரும். ஆனால் அவசியமாக மெமரி பண்ணி வச்சுக்கிங்க. தினமும் ஓத வேண்டிய சிறந்த ஒரு துவா இது. இன்னைக்கு வியாழக்கிழமை மஹ்ரிப் தொழுதுட்டு யார்கிட்டையும் பேசாமல் அப்படியே உக்காந்து இந்த துவாவை பொருள் உணர்ந்து ஒரே ஒரு முறை ஓதிக்கிங்க. பிறகு உங்கள் தேவைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கேட்டுக்குங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தருவான். இன்னும் நீங்கள் அதிகமாக சிறப்பு வேணும், பலன் வேணும்னு நினச்சிங்கன்னா நாளைக்கு ஜும்மா வரைக்கும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதிக்கிங்க.
ஏன்னா வியாழன் வெள்ளி இந்த ரெண்டு நாட்களும் நாம அதிகமாக துவா கேட்க வேண்டிய நாட்கள், அதிகமாக அமல்கள் செய்ய வேண்டிய நாட்கள். இந்த மாதிரி நாட்களில் சிறப்பான துவாக்களை தேர்ந்தெடுத்து நம்ம ஓதும் போது அந்த பலனை நாம அடைஞ்சிக்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் அதிகமாக அமல்களை செய்யும் வாய்ப்பினை தருவானாக. நம் அனைவரது அமல்களையும் ஏற்று நமது தேவைகள் என்னவோ அது எல்லாத்தையும் பூர்த்தி செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.